அப்படியே வச்சுக்கோ. அப்படியே லாங் அப்படியே லாங் ஷாட்டில் வச்சு என்ன பண்ணுற மாதிரி
லாங் ஷாட்டில் தெரியாது.
எங்கேயும் வேண்டாம், என்னை மட்டும் பாடி லாங்குவேஜ்.
உங்களோட நீ அந்த ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே வாங்க, ஃபஸ்ட்டு எங்கள் ஏரியா மழை பெய்யுது பார்க்கலாம். வா. ம் வா. நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம நிறைய பேர் என்ன இது கேட்குறாங்கன்னா, இட்லி மாவு அரைக்கும் போது அரைச்சது அப்படியே முதுகெல்லாம் வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு பூரா டயர்டாகுது அப்படிங்கிறாங்க. வாங்க, அது ஒரு ஆள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, நிறைய பேர் இதே பிரச்சனை சொல்கிறாங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இப்போ அஞ் அஞ்சு அஞ்சே முக்கால் அடி இருக்கிறேன் நான். என்னோடய ஹைட் வந்து அஞ்சே முக்கால் அடி. நம்ம வந்து எப்படி அதை இட்லி மாவை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அரைச்சாலும் அல்லது வாரம் பூரா அரைச்சாலும் வருஷம் பூரா அரைச்சாலும் உடம்பு டயர்டு இல்லாமல் அரைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறோம். அது என்னென்னு சொல்கிறேன் வாங்க. இட்லி மாவு பேசிக்காக இந்த ஸ்டேஜு அல்லது இந்த ஸ்டேஜு தான் வரும், அல்லது இன்னும் லேட்டஸ்ட் டைப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தான் வரும். நம்ம இடுப்போட கொஞ்சம் மேலே வரும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரியுது நல்லா? ம். இப்போ நேராக இப்போ இப்படி பிளாட்டாக இப்போ பிளாட்டான தரையில் தரையில் இட்லி மாவு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முதுகு வலி வரும். ஏன்னா இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா இப்படி குமிஞ்சு இப்படி எடுத்து இப்படி தூக்கி ஊற்றி அதை என்ன சொல்கிறது, ஜிம்முக்கு போனால் கூட அந்த அளவுக்கு வராது, அதை விட ஹார்ட் ஒர்க்காக மாறிடுது. அதனால் வந்து நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து ஓ அது வலிக்காமல், முதுகு வலிக்காமல், ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் முதுகு வலிக்காமல் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆலோ பிளாக் கல் வச்சுக்கோங்க. ஒரு ஆலோ பிளாக் கல் வச்சு அந்த மிஷின் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு அளந்து ஒரு ஆலோ பிளாக் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு கடப்பா கல், கருப்பு கல் கல்லுங்க, கருப்பு கல்லை வாங்கி அந்த ஆலோ பிளாக் வச்சு இப்படி எப்படி சொல்கிறது, ஒரு அப்படி இப்படி ஆலோ பிளாக் கல்லை கட்டி மேலே ஃபுல்லாக கடப்பா கல் போட்டு அது மேலே மிஷின் வச்சுருங்க. அப்போ நம்மவும் ஹைட்டாக வைக்கக்கூடாது, ஒரு கல் போதும். அது மேலே போட்டால் அந்த ஹைட்டு கரெக்டாக இருக்குது, அது சேக்கெல்லாம் ஆகாது. அப்படி இல்லாட்டி இது ஏதோ ஒரு மாதிரி இந்த மாதிரி செவுத்தோரமாக போட்டுங்க. போட்டிங்கன்னா அந்த சைடு மே மேல் சைடு வந்து கொஞ்சம் ஒரு நூல் தூக்குனாப்புல வச்சுங்க. தண்ணி கிண்ணி பட்டாலும் இப்படி கீழே வர்றாப்புல வச்சுட்டோம்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஆ இப்படி வச்சு ஆட்டுறோம். ஆட்டிட்டு இதே ஸ்டேஜில் இதே ஸ்டேஜில் இப்படி அள்ளி குமிஞ்சோம்னா கண்டிப்பாக முதுகெல்லாம் வலிக்கும். அதே வந்து இப்படி ஆட்டிட்டு இங்கே பார்த்து அங்கே நின்று போகுது. இப்போ பாருங்கள், இங்கே ஆட்டிட்டு சரி ஒரு கால் தான் இப்படி கீழே, ஒரு கால் கீழே வச்சுட்டு இப்படி நின்னோம்னா நம்மளுக்கு பாதி தூரம் கம்மியாயிடுச்சுல்ல, பாதி தூரம் கம்மியாயிடுச்சு.
லைட் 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 ம் ம் ம்
அப்போ இப்படி அள்ளணும்னா கிட்டத்தட்ட நம்ம குமிய வேண்டிய அளவுகள் கம்மியாயிடுது. அப்போ நம்ம எடுத்து போட்டு இதாக இருக்குது கரெக்டா?
ம்.
இப்படி, அதாவது இப்படி இதே மாதிரி இங்கே இந்த சைடு வச்சிங்கனாலும் அப்படி தான். இந்த மாதிரி ஒரு அளவுல வச்சிங்கன்னா இதான் இப்படி ஒரு ஸ்டெப் ஏறி இறங்க வேண்டியது தான். அப்போ அள்ளும் போது ஒரு கால் மேலேயும் ஒரு கால் கீழே வச்சுட்டாலே நம்மளுக்கு வந்து முதுகு வலி வந்து வராது. இது இட்லி மாவு அரைக்கிறவங்க வந்து முதுகு வலி இல்லாமல் அரைக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான வழி நண்பர்களே. ஒரு சின்ன ஆலோ பிளாக் வச்சு அதுக்கு மேலே ஒரு கடப்பாக்கல் போட்டு அந்த சைடு கொஞ்சம் நேரம் தூக்கி வச்சிட்டிங்கன்னா இது அப்படி ஒரு ஸ்டேஜ் மட்டும் வச்சுட்டா அந்த குமிஞ்சு வர்றதுக்கு உங்களுக்கு முதுகு வலி சுத்தமாக இருக்காது, உடல் வலி அதிகமாக வராது. ஏன்னா அந்த பண்டிகை காலம் வர்றதுனால கொஞ்சம் மாவு ஆட்டினாலும் நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது. படிச்ச காட்டுறதுக்கு தான். ஓகே நண்பர்களே, மீண்டும் மாவு சம்மந்தம் வீடியோக்கு அப்போ போகிறோம். நன்றி, வணக்கம். முதல்ல என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய வீடுகள் வந்து போட வேண்டியிருக்குது. ஆனால் நம்ம ஆளுக்கெல்லாம் வந்து லீவ் போட்டு இந்த இந்த ஊதி அண்ணன் தான் பாருங்கள் அவரை.
லீவ் போட்டுக்கிட்டு சாயந்தரம் மூணு மணிக்கு வராரு, அப்புறம் ரெண்டு மணிக்கு வராரு. அதனால் வந்து அந்த அந்த டைமிங் வந்து வேஸ்ட் ஆகுது. அப்புறம் சாயந்தரம் ஆகிட்டா உங்களுக்கு அரவியல் வரதுனால வீடியோ சரியாக போட முடியல. கண்டிப்பாக மாமூல் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் வர போடலான்ட்டு இருக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.